இன்னைக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு காட்சி. அதை பார்த்தோன்னே என் கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்துச்சு. என்னடா அப்படின்னா, மகாராஷ்டிராவினுடைய அமைச்சர் இங்க வர்றாரு ஐயா, அவர் பேரு ராம்தாஸ் அத்வாலே. அந்த ஐயா சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையுடைய அமைச்சர் இந்தியாவுக்கே. அவருடைய சைலண்ட் வச்ச கார்ல நம்மளுடைய தலைவரை முன்னாடி உட்கார வச்சு அழகு பார்த்தார் அந்த ஐயா. எப்படி தேர் ஓடுவதற்கு முன்பே தேர் முன்னேற்றம் பார்ப்பதோ அதுபோல அமைச்சராவதற்கு முன்பே இன்று அமைச்சராக அண்ணன் தேர் வெள்ளாட்டம் பார்த்து விட்டோம். கண்டிப்பாக இந்தியாவுக்கே அமைச்சராக எங்களுடைய வாழும் பேரரசர் வரப்போகிறார் ஐயா ராம்தாஸ். அந்த ஐயாவுக்கு கோடான கோடி நன்றியை தான் சொல்லணும். பகவத் பத் பத் சுக்ரியான்னு தான் சொல்லணும் அவருக்கு. இந்த சமுதாயம் உங்களுக்கு மிக்க நன்றி கடன் பட்டிருக்கையா. என் சாதிக்காரன் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு எங்களெல்லாம் ஓட்டாண்டியா வச்சிருக்கான், அவனுக்கு கூட அந்த ஆசை வரல. என்னுடைய தலைவனை அமைச்சருடைய சைலன் வச்ச கார்ல முன்னாடி உட்கார வச்சு வந்தீங்க பார், உங்களுக்கு கோடான கோடி நன்றியா, நன்றியா. இதுவே போதுயா, எங்க மக்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றியா நினைச்சுக்கிறையா. அதுவே போதுங்கய்யா. இங்க நேரம் இல்ல, நிறைய.